தனுசு ராசி ஆகஸ்ட் மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், உத்திராடம் நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்கள் தரும் கோச்சார பலன்கள் எப்படி இந்த ராசிக்கு இருக்கும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. தனுசு ராசிக்கு அதிபதி குரு. தனுசுக்கு சுகஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய நாலாம் வீட்டுக்கும் குரு தான் அதிபதி. இந்த மாதம் முழுவதும் குரு ஜென்ம ராசிக்கு ஆறாம் வீடான ரிஷபத்தில் இருக்கிறார். ஆறாம் வீடு என்பது மறைவு ஸ்தானம். நோய், கடன், எதிரிகள், வேலை ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இந்த ஆறாம் வீடு. பொதுவாக குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் வீடுகளை வலுப்படுத்துவார். குரு தனது ஐந்தாம் பார்வை மூலம் உங்கள் ஜென்ம ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்கிறார். பத்தாம் வீடான ஜீவனஸ்தானத்தில் கேது இருப்பது சாதகமாக இருக்காது என்றாலும் அந்த வீட்டை குரு பார்ப்பதால் ஜீவனத்துக்கு குறைவு இருக்காது. செய்யும் தொழிலில் பணவரவு நன்றாக இருக்கும். குருவின் பார்வை ஜென்ம ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டின் மீது விழுகிறது. செலவுகள் இரண்டு வகை. ஒன்று, அசுப காரியங்களுக்காக பணத்தை செலவு செய்வது. மற்றது திருமணம், வீடு, கல்வி போன்ற சுப காரியங்களுக்காக பணத்தை மகிழ்ச்சியுடன் செலவு செய்வது. சுப நிகழ்ச்சிகளுக்கு உங்கள் பணம் இப்பொழுது செலவாகப் போகிறது. ராசிக்கு இரண்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் பொருளாதார வரவு வரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். உங்களால் சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். ஆனாலும் குரு ஆறில் மறைவு பெற்று இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்யும். ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சனி இருப்பது மிகவும் சிறப்பு. ஆனால் அந்த சனி தற்பொழுது வக்ர நிலையில் இருக்கிறார். முயற்சிகளில் தடை தாமதங்களை இந்த சனி தருவார். இளைய சகோதரத்துடன் மனக்கசப்பு ஏற்படும். உடலில் ஆரோக்கிய பாதிப்பு, குடும்பத்திலும் ஏதாவது தடை தாமதங்கள், உங்களுடைய பேச்சுக்களில் வில்லங்கள் வில்லங்கம் என வக்கர சனி உங்களுக்கு பாதிப்பான பலன்களை தருவார். ராசிக்கு நான்காம் வீட்டில் ராகு இருப்பது நல்ல பலனை தருவதில்லை. தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தாயாரின் உடல் நலம் பாதிக்கப்படலாம். தனுசு ராசிக்காரர்களின் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். அதே சமயம் வழக்கத்தில் இல்லாத புதிய தொழில்நுட்பத்தில் இயங்கும் வாகனங்களை வாங்குவதற்கான வாங்குவதற்கான சந்தர்ப்பங்களை இந்த ராகு தருவார். வீட்டை மாற்றி அமைப்பீர்கள். கல்வி கற்க வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலையை இந்த ராகு தருவார். பொதுவாக சுகஸ்தானத்தில் ராகு இருக்கும் பொழுது யாரும் சொல்லித்தராமல் நீங்களே புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்குவீர்கள். அதாவது குருநாதர் இல்லாத வித்தையை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கு ஆசிரியர்களின் உதவி தேவைப்படாது. ராசிக்கு ஆறாம் வீட்டில் குருவுடன் செவ்வாயும் இருக்கிறார். செவ்வாய் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் வீடுகளுக்கு உரியவர். வாழ்க்கையின் அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் விடுதலை தரும் பொறுப்பு இந்த செவ்வாய்க்கு இருக்கிறது. நீங்கள் ஏதாவது நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் உங்களை அதிலிருந்து காப்பாற்றி உங்களுக்கு முழு ஆரோக்கியத்தை தருவது இந்த செவ்வாயின் பொறுப்பு. உங்களது எதிரிகள் உங்களிடம் மன்னிப்பு கேட்பார்கள் அல்லது உங்களை விட்டு விலகிவிடுவார்கள். இந்த காலத்தில் உங்களுக்கு அசையா சொத்துக்களின் சேர்க்கை ஏற்படலாம். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில்தான் முடியும். உங்களுக்கு வேலை மூலமாகவோ அல்லது தொழில் மூலமாகவோ பணவரவு நன்றாக இருக்கும். ராசிக்கு பனிரெண்டு கூடிய செவ்வாய் ஆறில் இருப்பதால் ஒரு விபரீத ராஜயோகம் ஏற்படும். ராசிக்கு எட்டாம் வீட்டில் புதன் மாதம் முழுவதும் இருக்கிறார். குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய சொத்துக்களின் அளவு கூடும். பொருளாதார வசதி அதிகரிக்கும். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை சூரியன் புதனுடன் கடகராசியில் இருப்பதால் இதுவரை உங்களது அதுவரை உங்களது நிபுணத்துவம் பளிச்சிடும். நீங்கள் ஒரு நிபுணர் என பெயர் எடுப்பீர்கள். மேலும் எட்டாம் வீட்டில் புதன் ஆதித்ய யோகம் ஏற்பட்டு ஒரு ராஜயோகமும் கிடைக்கப் போகிறது. தான தர்மங்களில் ஈடுபட்டு அதன் மூலம் உங்கள் புகழ் அதிகரிக்கப் போகிறது. மற்றவர்கள் உங்களை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு உங்களது வளர்ச்சி இருக்கப் போகிறது. ஆகஸ்ட் பதினேழுக்கு மேல் சூரியன் சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று அமர்வதால் அனைத்து விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். உங்களுடைய தந்தையார் மூலம் ஆதாயம் கிடைக்கும். அரசாங்கத்திலிருந்தும் நன்மைகள் கிடைக்கும். அரசு பணியில் உள்ள தனுசு ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் புதிய சலுகைகள் கிடைக்கும். அரசாங்க கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கும் அரசாங்கம் மூலம் வரவேண்டிய பணம் வந்து சேரும். புதிய கான்ட்ராக்டுகளும் கிடைக்கும். சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் ஆகஸ்ட் பதினேழுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடப்போகிறது. நீண்ட தூரங்களுக்கு இன்ப சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. கேளிக்கை நிகழ்ச்சிகள், விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சிகள், கொண்டாட்டங்கள், திருமண நிகழ்ச்சிகள் போன்ற மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ஆனந்தமடையப் போகிறீர்கள். வாழ்க்கையின் அனைத்து விதமான சுகங்களையும் இந்த மாதத்தில் தனுசு ராசிக்காரர்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். மாத பிற்பகுதி மிக மிக இன்பமான மாதமாக உங்களுக்கு இருக்கப் போகிறது. நன்றி, வணக்கம்.